அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த உலகத்தில் நாம் அனைவரும் எதிர்கொள்ளும் ஒரு பெரிய சவால் தீய செயல்கள் மற்றும் பாவங்கள். பாவங்களிலிருந்து விலகியிருப்பது எவ்வளவு முக்கியம் என்பதை ஒரு ஹதீஸ் நமக்கு கற்பித்துள்ளார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எனது உதாரணமும் அல்லாஹ் என்னை கொண்டு அனுப்பிய தூதுச் செய்தியின் உதாரணமும் ஒரு மனிதனுக்கு ஒப்பானது. அவன் ஒரு சமூகத்தாரிடம் வந்து, மக்களே, எதிரிகளின் படையை என் கண்ணால் பார்த்தேன். எனவே நான் உங்களுக்கு தெளிவாக எச்சரிக்கை செய்பவன். உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று சொன்னான். அதை கேட்டு அந்த சமூகத்தாரில் ஒரு குழுவினர் அவனுக்கு கீழ்ப்படிந்து இரவில் மெதுவாக புறப்பட்டுச் சென்று பாதுகாப்பாக இருந்தார்கள். இன்னொரு குழுவினர் அவனை நம்பாமல் அங்கேயே இருந்து விட்டார்கள். காலையில் எதிரிகளின் படை அவர்களை அழித்துவிட்டது. இந்த ஹதீஸில் அந்த மனிதன் நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் நம்மை எச்சரித்த எதிரிகள்தான் தீய செயல்கள், பாவங்கள் மற்றும் இந்த உலகத்தின் மாயைகள். இந்த எதிரிகளிடமிருந்து தப்பிக்க ஒரே வழி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டலை பின்பற்றுவதுதான். எவர் பாவங்களிலிருந்து விலகி இறைவனுக்கு கீழ்ப்படிந்து வாழ்கிறாரோ அவர் மறுமை நாளில் வெற்றிக்கான வழியை அடைவார். ஆனால் யார் எச்சரிக்கையை புறக்கணிக்கிறாரோ அவர் நிச்சயம் மறுமையின் தண்டனையை சந்திப்பார்.